பாட்டு வந்துருச்சா பாருங்க ஸ்கிரீன்ல.
வந்துருச்சியா? தெளிவா இருக்கையா? இங்கிலீஷ்ல வந்திருக்கையா? இல்ல இல்ல, இது இங்கிலீஷ்ல வந்திருக்குது.
ஓகே, தமிழ்ல போடவா?
வேண்டாம் வேண்டாம், இங்கிலீஷ்லயே போடுங்க.
ஆமா, சில பேர்த்துக்கு தமிழ் தெரியாது ஐயா, பரவாயில்ல, இங்கிலீஷ்லயே போடுங்க ஐயா.
ஓகே, நம்ம பாட்டு சொல்லி கொடுக்கும்போது ஆங்கிலத்துல தான் போட்டுக்கிட்டு இருக்கேன் இது வரணும். பட் ஆனா நம்ம குழுவுல கொடுக்கும்போது ரெண்டுமே கொடுத்துட்றேன்.
சரிங்க சரிங்க.
சரி, இந்த பாட்டு பாருங்க, சாங் நம்பர் 5.
நம்பர் 5 ஐயா.
எல்லாருக்கும் பழக்கமான பாட்டா இருக்குமான்னு தெரியல எனக்கு. ஆரம்ப காலங்கள்ல இந்த பாட்டு வந்து ரொம்ப ஃபேமஸ். பாபா பாடல்களை கொடுத்த காலத்துல இந்த பாடல்கள்லாம் தான் தாதாங்கள்லாம் டிசியில பாடுவாங்க. இல்லை பாடியிருக்கீங்களா இதுக்கு முதல்ல யாராவது?
இல்லை, அந்த பாடல் நான் பாடியது இல்லையா இது வரைக்கும்.
ஓகே, இது வந்து பரமபுருஷனுடைய வருகை. அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த மனித மனம் வந்து அவருடைய வருகைக்காக ஏங்கிக்கிட்டு இருந்தது. வருவாரா மாட்டாரா, வருவாரா வருவாரா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு மனதுல பல கஷ்டங்களை துன்பங்களை சுமந்துக்கிட்டு இருந்த காலத்துல அவரு வந்ததுக்கு அப்புறம் கிடைச்ச அந்த மன நிறைவு, அதை வந்து வெளிப்படுத்துகின்ற ஒரு பாடல். ஆமா, இந்த பாடலை முதல்ல பாடிடலாம். சரியா?
சரிங்க, பாடிடலாம்.
ஏலோ அநேக ஜுகே சே அஜனபதி চেতনার মধুরতনে, এলো অনেক যুগে সেই অজনপতি চেতনার মধুরতনে, তাই জীবন আমার ভরে গেল গানে, তাই জীবন আমার ভরে গেল গানে, এলো অনেক যুগের সেই অজনপতি, এলো অনেক যুগের সেই অজনপতি, চেতনার মধুরতনে, চেতনার মধুরতনে।
সব হারানোর বেদনাতে, সকল ভোলার রিক্ততাতে, তা পেয়েছি ছন্দে গানে, তা পেয়েছি ছন্দে গানে, সুন্দরের আবহনে, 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 তাই জীবন আমার ভরে গেল গানে। এলো অনেক যুগের সে অজানা পথিক, এলো অনেক যুগের সে অজানা পথিক, চেতনার মধুরতনে, চেতনার মধুরতনে, তাই জীবন আমার ভরে গেল গানে, তাই জীবন আমার ভরে গেল গানে। এলো অনেক যুগে সে অজানা পথিক, এলো অনেক যুগে সে অজানা পথিক। ஸோ இந்த ராகம் எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை. சரி.
பாடவில்லை, இந்த பாட்டு பாடல.
சரி, ஓகே. ஸோ இது புதிய ராகம் அப்படின்றதுனால மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் பாடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பட் அந்த அர்த்தத்துக்கு நம்ம போகலாம் இப்போ, சரியா? ஏலோ, ஏஷோ, ஏஷோன்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல. ஏஷோன்னா என்ன? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஏஷோ ஏஷோ பிரபு ஏஷோ ஏஷோ. ஏஷோன்னா
வாங்க.
வாங்க, இன்வைட், வாங்கன்னு சொல்றது. ஏலோ அப்படின்னா வந்திருக்காருன்னு அர்த்தம். ஏலோன்னா ஹேஸ் கம், வந்திருக்கிறாரு. அநேக் பல, மெனி, ஜுகேர் யுகங்களுக்கு பிறகு. ஏலோ அநேக் ஜுகேர் பல யுகங்களுக்கு பிறகு வந்திருக்கிறாரு. தேய் அந்த, தேய்னா அந்த, தட் அந்த, ஆஜானா அதாவது முன்ன பின்ன தெரியாத, பதீக் அப்படின்னா வழிப்போக்கர், பாதசாரி.
அஜானா பத்திக்குன்னா நம்ம அறியாத வழிபோக்கன், அன்னோன் டிராவலர். சேத்துனார், சேத்துனார்னா அதாவது மெய்யுணர்வு, கான்சியஸ்னஸ். சேத்துனார் மெய்யுணர்வு என்ன? அந்த ஆன்ம உணர்வு. இன்னும் கரெக்டா சொல்ல போனா ஆன்ம உணர்வு. மதுர, மதுர் அப்படின்னா ஸ்வீட், இனிமையான. மதுர்னா தேன் என்றும் அர்த்தம். இங்க மதுர்னா இனிமையான. தானே அப்படின்னா இசையோடு, ராகங்களோடு. தானேனா மெலோடி, டியூன்ஸ். ஓகே. ஸோ ஏலோ அநேக ஜுகேர், பல யுகங்களுக்கு பிறகு. இங்க பிறகு அப்படின்றது இல்லை, அந்த வேர்டு கிடையாது. இங்க ஜுகேர் அப்படின்னா யுகத்தை சேர்ந்த அப்படின்னு அர்த்தம். ஆனா அநேக ஜுகேர் அப்படின்னா பல யுகங்களை சேர்ந்த அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அதனால பல யுகங்களுக்கு பிறகு ஏலோ யாரு? செய் ஆச்சனா பதி, அந்த அறியாத வழிபோக்கன் வந்திருக்கிறார். எப்படி வந்திருக்கிறாரு? சேத்துனார் மதுரத்தானி, மதுரத்தானி, இனிமையான இசையோடு, அந்த அதாவது ஆன்ம உணர்வினுடைய ஆன்ம உணர்வை தருகின்ற இனிமையான அந்த இசையோடு அவர் வந்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம ஆன்ம உணர்வை விழித்தெழ செய்வதற்காக விழித்தெழ செய்யக்கூடிய அந்த ஓசையோடு இசையோடு அவர் வந்திருக்கிறார். தாய் அதனால, அதனால that is why ஜீவன், என்னுடைய ஜீவன், ஜீவன்னா ஜீவன் சொல்றோம் இல்லையா? ஜீவன் அமார், ஜீவன் அமார் அப்படின்னா என்னுடைய, அமார்னா என்னுடைய. ஸோ அதனால அவர் வந்திருக்காரு, இனிமையான ஆன்மீக உணர்வின் இசையோடு அவர் வந்திருக்கிறாரு. அதனால தாய், அதனால ஜீவன் அமார், அமாறு ஜீவன், ரெண்டும் இப்படி போட்டுக்கிட்டாலும் மீனிங்க வரும். என்னுடைய ஜீவன் பொரே அப்படின்னா ஃபுல் ஆயிடுச்சு, நிறைஞ்சிடுச்சு. கேலோ அப்படின்னா ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஒரே கேச்சி ஒரே கேலோ அப்படின்னா அவரு ஆக்கிட்டார், அவரு நிறைச்சிட்டாருன்னு அர்த்தம். அதனால அமார் ஜீவனை அவரு கானே, கடைசி போடு பாருங்க, கேலோ கானே, பாடல்களால் என்னுடைய ஜீவனை அவர் நிறைச்சிட்டார். ஏலோ அநேக் ஜுகே செய் ஆஜானா பதி. சோப், அடுத்த லைனு, சோப் ஹாரணா வேதநாத்து. சோப்னா எல்லாம், எல்லா அப்படின்னு அர்த்தம். ஆல். ஹாரனோர், ஹாரன் அப்படின்னா தொலைச்சு போறது, தொலைஞ்சிடுறது ஹாரன்னா. வேதனா அப்படின்னா வேதனை. நம்ம தமிழ்ல கூட அதை பயன்படுத்துறோம், வேதனை, அதாவது துன்பத்தினுடைய, இந்த துன்பத்துல எல்லா தொலைந்த எல்லா.
ஐயா மன்னிக்கவும் ஐயா, ஏலோ அண்ணே ஜூகேர் அந்த ஒரு மறுபடியும் கொஞ்சம் சொன்னா ஓகே.
சொல்லுங்க. ஏலோ அப்படின்னா வந்திருக்காரு, ஏலோன்னா கம்முன்னு அர்த்தம். பட் இங்க ஏலோ ஏலோ அநேக பேர் செய் ஆஜனா பத்தி அப்படின்னா அந்த ஏலோன்னா அவரு வந்திருக்காரு. அநேக் அப்படின்னா மெனி, அநேகனா மெனி, அநேக அப்படின்னு நம்ம தமிழ்ல கூட பயன்படுத்துறோம். அநேகன்னா நிறையான்னு அர்த்தம். இங்க பல. ஜுகேர் அப்படின்னா யுகங்கள். செய் அப்படின்னா அந்த. அஜானா பத்தி, அஜானானா ஜானானா தெரிந்த, ஆஜானா அப்படின்னா தெரியாத. ஜானா அப்படின்னா தெரிந்தன்னு அர்த்தம், ஆஜானா அப்படின்னா தெரியாத, பாத்திக் அப்படின்னா பயணி, வழிப்போக்கன். பயணின்னா அந்த பாதையில நமக்கு யாருன்னா அவர் தான் முன்னால் நமக்கு பாதையை காட்ட போறாரு. ஆனா அவர் யாருன்னு யாருக்கும் தெரியுமா? தெரியாது, யாருக்குமே தெரியாது. அதனாலதான் அவருக்கு அஜானா பாத்திக்குன்னு பேர். அவர் தான் இந்த ஜீவன்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடியவர், என்ன பாதையில போகணும் அப்படின்னு. ஆனா அவர் யாருன்றது யாருக்குமே தெரியாது. அவரை தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? அவரை பற்றி தெரிஞ்சு அவரை பற்றி சொல்வதற்குன்னு யாருமே இல்லை. ஸோ அதனாலதான் அஜானா பத்திக்குன்ற அந்த சொல் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குது. ஓகே தீதி, அந்த லைன் ஓகேவா? இல்ல அடுத்த லைனு சொல்லட்டுமா?
Okay okay.
Okay. So இப்போ அடுத்த பாரா சொல்லிட்டு இருந்தோம். சப் ஹாரனோர் வேதோநாத்தே. வேதோனா சப்னா அனைத்தும், எல்லா, ஆல். ஹாரனோ, ஹாரனோ அப்படின்னா தொலைஞ்சு போச்சுன்னு அர்த்தம். தொலைத்த, எதுல? வேதனாத்தே, வேதனையினால், துன்பங்களால்.
தொலைந்து போன அனைத்தும் அப்படின்னு அர்த்தம். சோப் ஹாரனார் வேதனாத்தே, அந்த துன்பத்துல வேதனையில தொலைந்து போன அனைத்தும். அதே மாதிரி அடுத்தது சகோல். சகோல்னாலும் சாப்னு தான் அர்த்தம். ஃபர்ஸ்ட் லைன்ல சாப் ஹாரனோர்னு வருது, இங்க சகோல் போலார். சகோல்னாலும் அனைத்தும். இங்கேயும் எவ்ரி திங் அல்லது ஆல், எல்லா, அனைத்தும் அப்படின்ற பொருள் சகல்னாலும். போலார் அப்படின்னா மறந்து போயிடும். போலார்னா மறக்கிறது, டு ஃபர்கெட். ரிக்தா ரிக்தா அப்படின்னா எம்டினஸ், மனம் வந்து அப்படியே வெறுமையா, சில நேரங்கள்ல இந்த ஒரு விரக்தியில எந்த சிந்தனையுமே ஓடாது, எதுவுமே தோணாது, அத்தகைய ஒரு வேதனையான ஒரு கட்டம், சுச்சுவேஷனு. ஸோ அதை வந்து எல்லாமே எங்க இருக்கிறோம் என்ன பண்றோம் அப்படின்ற அளவுக்கு கூட அந்த ஒரு இது இருக்காது. அதனால அந்த ரிக்தாத்தே அப்படின்னா எக்ஸாக்டா மீனிங் என்ன அப்படின்னா இந்த எம்டினஸ் அப்படின்னு அர்த்தம். வெறுமை, மனமே வெறுமை ஆயிடுச்சு, எந்த சிந்தனையும் தோணல, அந்த அளவுக்கு ஒரு எம்டி ஆகி போச்சு. அது வந்து எல்லாத்தையும் மறக்க செஞ்சிருச்சு, எதுவுமே நினைவுக்கு வரல அர்த்தம். அந்த அளவுக்கு மனசுல கஷ்டம். சோப் ஹாரோனோர் வேதநாத்தே, துன்ப அந்த துயரிலே மறந்து போன அனைத்தும், மன வெறுமையிலே மறந்து போன அனைத்தும், அங்க தொலைந்து போனது. ஹாரோனார்னா தொலைந்து போனது. அடுத்தது மூணாவது லைன் சோப், மறுபடியும் பாருங்க, சோப் அனைத்து. பேயச்சி, பேயச்சி அந்த ஆறை விட்டுட்டு பாத்தீங்கன்னா பேயே அப்படின்னா டு கெட், பெறுவது, நமக்கு கிடைக்குது இல்ல, பெறுகின்றோம், அதை தான் பேயே அப்படின்னா நாம பெறுவது. சாபு பேயச்சி, இங்க பேயச்சி அப்படின்னா நான் பெற்றேன்னு அர்த்தம். அமி பேயச்சி அப்படின்னு அர்த்தம். அமீன்னா நான். ஸோ இங்க பேயச்சின்னு வந்தா அது வந்து நான் அப்படின்னு அர்த்தம், அதாவது எனக்கு. சாபு பேயச்சி எல்லாம் திரும்ப திரும்ப பெறுவது, பெறுவது. சாபு பேயச்சீர்னா எல்லாத்தையும் பெறக்கூடிய, பேயச்சீர்னா பெறக்கூடிய. இங்க முதல் ரெண்டு லைன்ல பாத்தீங்கன்னா வேதனையினுடைய உச்ச கட்டத்துல தொலைந்து போன எல்லாத்தையும் மனம் வெறுமையாகி போன நேரத்துல மறந்து போன எல்லாத்தையும், அதுதான் சப். அந்த எல்லாத்தையும் தான் இந்த சப் மூணாவது லைன்ல வர சப் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த முதல் ரெண்டு லைன்ல தொலைஞ்சு போன அனைத்தையும் மறந்து போன அனைத்தையும் பேச்சீர் திரும்பவும் பெறக்கூடிய, பேச்சினா நான் பெறுகிறேன், பெற்றேன் அப்படின்னு அர்த்தம். பேச்சு சப் பேச்சு எனக்கு கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைத்தது, நான் பெற்றேன். எப்படி? சந்தை கானு. அவர் எப்படி வந்தாரு? மதுரை தானே. ஃபர்ஸ்ட் செகண்ட் லைன்ல பாருங்க, பாடலுடைய ஆரம்பத்துல கேத்தோனார் மதுர தானே, இனிமையான அந்த இசையோடு அவன் ஆன்ம உணர்வை தரக்கூடிய அந்த இனிய இசையோடு அவன் வந்தான் அப்படின்னாரு. அப்ப அந்த இனிய இசை என்பது அது வந்து சந்தே கானே, தாளத்தோடும் பாடலோடும் இணைந்ததுதான் அந்த தானே என்று சொல்வது இசை. அப்போ இந்த வேதனையினால தொலைச்ச அனைத்தையும், மனம் வெறுமையினால் மறந்து போன அனைத்தையும் அந்த சாப் பேச்சு திரும்ப பெறக்கூடிய சந்தை கானு. அந்த சந்தைன்றது ஒரு தாளம், ரித்தம், சந்தை. அதாவது இங்க வந்து சந்தை காணி அப்படின்றது ஒரு இந்த லைனுடைய இதுக்காக வெறும் காணின்னு பேச்சு காணின்னு சொல்ல முடியும். அந்த பாடல்களால் நான் திரும்ப பெற்றேன்னு சொன்னா சந்தை காணி என்பது அந்த லைனுடைய அந்த சந்தங்களை இதுபடுத்துறதுக்காக ஒரு அசை இருக்கும் இல்லையா, ஒரு செய்யுள் அப்படின்னு வரும்போது அதுக்காக அந்த சந்தை கானே அப்படின்றது அது கூட வருது. பட் வெறும் கானே அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டாலும் சரி, அதாவது சந்தத்தோடு கூடிய அந்த பாடலினால் அனைத்தையும் திரும்ப பெற்ற ச பெயச்சீர் அப்படின்னா இங்க திரும்ப எகெயின் அப்படின்றது அங்க குறிக்கப்படவில்லைனாலும் இந்த முதல் ரெண்டு லைன்ல இந்த செகண்ட் பேராவில் இந்த மறந்து போன விஷயங்கள் அனைத்தையும், இழந்த விஷயங்கள் அனைத்தையும் திரும்ப பெறக்கூடிய சந்தை கானே, அப்படி ஒரு இசையின் மூலமாக நான் திரும்ப பெற்றேன் அனைத்தையும். ஏன்னா அந்த இசையை வந்து யார் கொடுத்தது? அவரு கொடுத்தார். எப்படி கொடுத்தாரு? அந்த பாடல் எப்படி வந்துச்சு? எப்படி அந்த பாடலை கொடுக்கிறார் அப்படின்னா, சுந்தரேரோ, சுந்தரோ அப்படின்னா பியூட்டிஃபுல் அப்படின்னு அர்த்தம். சுந்தரோ, சுந்தரேரோ அப்படின்னா அவ்வளவு ஒரு அழகான, அவகன் அப்படின்னா, அவகன் அப்படின்னா இன்விடேஷன், அவகன் அப்படின்னா இன்விடேஷன். இங்க பாடலிலேயே அவர் வந்து மிக அழகான ஒரு பாடலிலே அவர் வந்து அழைக்கின்றார், இன்விடேஷன் மாதிரி. அந்த இசையை வந்து அவருக்கு வந்து இன்விடேஷன் மாதிரி பகவான் வந்து கொடுக்கிறார்.
அந்த பாடல் தான் நம்மளை பக்கத்துல அழைக்கக்கூடிய ஒரு இன்விடேஷன். சுந்தரர் அவ்வளவு அழகான ஒரு அழைப்பை அந்த சந்தை கானே, அந்த ராக சந்தங்களால் திரும்பவும் நான் பெற்றேன். எதை இழந்தது அனைத்தையும் சரி, மறந்தது அனைத்தையும் நான் திரும்ப பெறுகின்ற ஒரு இனிய கானம் மூலமாக, இசை மூலமாக, பாடல் மூலமாக எனக்கு அவன் அழைப்பு தந்தான். ஆவகனே ஆவகனே ஆவகனே. திரும்ப திரும்ப அந்த அந்த அழைப்பு வந்து அவ்வளவு ஒரு இனிமையான ஒரு இது, அழகான ஒரு அழைப்பாக அவன் எனக்கு அந்த பாடலின் மூலமாக எனக்கு தந்தான். அதன் மூலமாக நான் அனைத்தையும் திரும்ப பெற்றேன் என்பதுதான் இந்த. அதனால தாய் ஜீவன் ஆமார், ஜீவன் அமார், அமார் ஜீவன். ஸோ அமார் ஜீவன்னால் என்னுடைய ஜீவன், ஜீவன் அமர்னாலும் ஜீவன் என்னுடைய ஜீவன். ஒரே கேலோ கானே. ஸோ அந்த பாடலினால என்னுடைய ஜீவனே முழுமையாக நிறைந்து விட்டது. பர் அப்படின்னா முழுசா நிறையிறது, ஃபுல்லாயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு கண்டெய்னர்ல பாதி அளவு இல்லை, நிரம்பிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அவருடைய தந்த அந்த பாடலினால எனக்கு ஒரே கேலோ நிறைஞ்சி போச்சு. ஒரேனா நிறையறது, நிறைஞ்சிறது, கேலோனா போச்சு, நிறைஞ்சி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ தாய் ஜீவன் அமார் ஒரே கேலோ கானே. ஸோ இப்போ இந்த பாடல் இவ்வளவுதான். இந்த பாடலை மறுபடியும் திரும்ப வந்து ஏலோ அநேக வேர் சொல் அஜனா பத்தி அப்படின்றது திரும்ப அதே முதல் இந்த அடிகள் தான் திரும்ப வருது. ஸோ பாடலே இதுதான். ஒரு தடவை யாராவது ட்ரை பண்றீங்களா இந்த டியூனை? இதுல மீனிங் முதல்ல எல்லாருக்கும் எழுதிக்கிட்டீங்களா? ஏதாவது விட்டு போனா கேளுங்க. ஸோ இதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதனுடைய இந்த சாராம்சத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டீங்களா? எத்தனையோ யுகங்களுக்கு அப்புறம், எத்தனையோ காலத்துக்கு பிறகு அந்த தெரியாத வழிப்போக்கன் வந்தாரு. அவர் எப்படி வந்தாரு? ஆன்ம உணர்வை விழித்தலை செய்யக்கூடிய இசையோடு வந்தார். எந்த யுகத்திலையுமே பரமபுருஷன் வந்து அவரா பாடல்களை தரல, இசையை கொடுக்கல. இந்த அவர் கொடுத்த இந்த பாடல்கள் தான் இந்த ஆன்ம உணர்வுகளை வந்து எழுப்பக்கூடிய அளவுக்கு அதுல வந்து சீக்ரெட்ஸ் வந்து அவர் வச்சிருக்காரு. ஒரு ஆன்மீக சொற்பொழிவுகள்ல வந்து அத்தகைய உணர்வுகளை வந்து எழுப்ப முடியாது. ஸோ இந்த பாடல்கள் மூலமாக அந்த வைப்ரேஷன் வந்து ஒவ்வொருத்தரும் உணர முடியும். ஸோ அத்தகைய ஒரு பாடலோடு ஆன்மாவையே விழித்தலை செய்யக்கூடிய, ஆன்ம உணர்வை தரக்கூடிய அந்த இசையோடு அந்த அஜனா பத்திக்கு அறியாத வழிபோக்கன் வந்தான். அவர் வந்ததுக்கு அப்புறம் நான் என்ன வேதனையினால தொலைத்து அனைத்தையும் மனம் வெறுமையால் மறந்து போன அனைத்தையும் திரும்ப பெறுகின்ற ஒரு பாடலின் மூலம் எனக்கு அவன் ஒரு அழைப்பை கொடுத்தான், அழைத்தான், அழைத்தான், அழைப்பை கொடுத்தான். அதனால் என்னுடைய ஜீவன் முழுவதுமாக நிரம்பிவிட்டது அவனுடைய இசையால் என்பதுதான் இந்த பாடலுடைய பொருள். நான் பாடுறேன் ஜஸ்ட் இது, ஏன்னா இதை யாரும் இதுவரையிலும் பாடாத பழக்கம் இல்லாத பாடல் அப்படின்றதுனால நான் ஒரு லைன் பாடுறேன். யாராவது ஒருத்தர் மைக் ஆன் பண்ணிக்கீங்க, பாட விரும்புறவங்க ஒரு லைன் பாடுறேன், அதை திருப்பி நீங்க ஒரு தடவை பாடுங்க. ஒரு ஒரு லைனா பாடுறேன், திருப்பி திருப்பி ஒருத்தர் யாராவது பாடுங்க. யாராவது தயாரா இருக்கீங்களா?
நான் பாடுறேன்.
ஓகே, வேற யாராவது? ஐயா ஒருத்தர், இன்னும் யாராவது இருக்கீங்களா? ட்ரை பண்ணலாமா? சரி, ஓகே.
பண்ணலாம் பண்ணலாம்.
ஓகே, சரி. ஃபர்ஸ்ட் நம்ம பாலா ஐயா பண்ணிட்டோம். ஏலோ அநேக் ஜுகே சே அஜானா போத்தி பாடுங்க. ஏலோ அநேக் அஜானா போத்தி. மறுபடியும் பாடுங்க. ஏலோ
அநேக்
ஜுகே சே அஜானா போத்தி சேতনার মধুরতানে।
சேতনার মধুরতনে।
Very good. பாடுங்க. வேற யாரும் பாடுங்க, பாடுங்க. சேতনার মধুরতানে।
মধুরতনে।
তাই জীবন আমার ভরে গেল গানে। তাই জীবন பாடுங்க. আমার ভরে গেল গানে। பாடுங்க. இப்ப நீங்களே பாடுங்க, ஒருத்தரா பாடுங்க. தீதி பாடுங்க ஃபர்ஸ்ட். தாய் பாடுங்க தீதி. சந்திரா தீதி தானே பாடுனீங்க?
நான் ஆனந்தி.
ஆனந்தியா?
ஆனந்தவல்லி.
பாடு. பாடு பாடு பாடுமா, பாடு பாடு. தாய் ஜீவன்.
তাই জীবন আমার ভরে গেল গানে।
சூப்பர்.
வேற யாரா பாடுங்க.
জনপতে চেতনার মধুর টানে, চেতনার মধুর টানে।
Very good. வேற யாரும் ட்ரை பண்றீங்களா? இது ரொம்ப ஸ்லோவா பாடுறது பாட்டு தான் இது. பாடுங்க.
சேতনার মধুর তাই চেতনার মধুর তনে তাই জীবন আমার ভরে
জীবন আমার ভরে গেল গানে।
তাই জীবন আমার ভরে গেল গানে। এলো চুনে অজানাপতি চেতনার মধুর তনে।
ওকে।
চেতনার মধুর তনে।
সব হারানোর বেদনাতে, பாடுங்க। সব হারানোর বেদনাতে।
সব হারানোর বেদনাতে।
பாடுங்க ஆனந்தி, பாடுங்க.
সব হারানোর বেদনাতে।
সব হারা, হারানোর, সব হারানোর।
সব হারানোর বেদনাতে।
சேம் டியூன், அடுத்த லைனும். সকল ভোলার রিক্ততাতে।
সকল রিক্ততাতে।
பாலகிருஷ்ணன் ஐயா பாடுங்க பார்க்கலாம். সব হারানোর
রিক্ততাতে।
সকল ভোলার রিক্ততাতে। সব পেয়ে তীর ছন্দে গানে, সব পেয়ে তীর, பாடுங்க।
সব পেয়ে
ছন্দে গানে।
হ্যাঁ, பாலகிருஷ்ணன் பையன், பாலகிருஷ்ணன் ஐயா ஒரு தடவை பாடுங்க.
সব পেয়েছি সন্দেখানে।
சுந்தரேরো, அதே தான் பாருங்க. சுந்தரேরো ஆவோகனே.
সুন্দর
சுந்தரேরো.
সুন্দরে
சுந்தரேরோ, சுந்தரே ரோ, அந்த ஏ வந்து ஓ மாதிரி உச்சரிக்கணும். சுந்தரேரோ பாடுங்க.
সুন্দরেরো আবগানে।
பாடுங்க பாலகிருஷ்ணன் ஐயா பாடுங்க.
সুন্দরেরো আবগানে, আবগানে।
ஆவகனே பாடுங்க. ஆவோ, அந்த ரெண்டு ஆவகனே சொல்லுங்க. ஆவோகனே. ரெண்டு ஆவகனே மட்டும் சொல்லுங்க. ஆவோகனே பாடுங்க.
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 ஆவோகனே ஆவோகனே. அந்த மூணாவது பாடும்போது கீழே அப்படியே ஆவோகனே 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 அப்படி முடிக்கணும். ஆவோகனே தாய் ஜீவன் அப்படி கீழே அப்படியே ஆவோகனே அப்படின்னு வந்தோம்னா தாய் ஜீவன் அப்படின்னு ஆரம்பிக்கணும். ஒரு தடவை அந்த ஆவோகனே பாடுங்க. ஆவோகனே
আবগানে
ஆவோகனே தாய்
জীবন আমার ভরে গেল গানে।
ஓகே, பாலகிருஷ்ணன் ஒரு தடவை ஆவோகனே பாடுங்க.
ஆவோகனே ஆவோகனே
ஆவோகனே தாய் அப்படியே அந்த ஆவோகனேன்னு முடியும் போது தாயை வந்து அங்க சேர்த்துக்கணும் அப்படியே. ஆவோகனே தாய் பாடுங்க.
ஆவோகனே தாய் ஆமார் போரே ஏலோ கானே.
கேலோ கானே அந்த வார்த்தைகளை மட்டும் கரெக்டா தமிழ்லயும் நான் கொடுத்துருக்கேன்ல ஐயா, நீங்க அதை பார்த்துங்க. கேலோ கானேன்றத. ஸோ இந்த பாட்டை வந்து நீங்க பயிற்சி பண்ணுங்க. உங்களுக்கு தனியா இந்த பாடலும் நம்ம குழுவில் வந்து உங்களுக்கு தனியா நான் வந்து நாளை காலையில் தனியா ரெக்கார்ட் பண்ணி போடுறேன் ஆடியோலயே. அது உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். ஓகே,
ரெக்கார்ட் பண்ணி போடுங்க தாதா, அவசியம்.
ரெக்கார்ட் பண்ணி போடுறேன் நான் ஆடியோவிலேயே ரெக்கார்ட் பண்ணி போடுறேன் உங்களுக்கு. ஓகே, ஸோ பாடலினுடைய இதை வந்து நம்ம இத்துடன் முடிச்சுக்கலாம் வகுப்பை. நன்றி.
நன்றி, நமஸ்கார் தாதா.